புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
அன்பார்ந்த பத்திரிகையாளர் அனைவருக்கும் மற்றும் திராவிட விடுதலை கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகள், மாநில பொதுச் செயலாளர் தென்றல் நாகராஜன் அவர்களுக்கும், மாநில தொழிற்சங்க செயலாளர் தோழர் புரட்சி தீபம் ஆர் லோகு அவர்களுக்கும், மாநில செயலாளர் அந்தியூர் சக்திவேல் அவர்களுக்கும் மற்றும் வேலூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் திராவிட பாபு அவர்களுக்கும் நான் சார்ந்த திராவிட விடுதலை கட்சியின் சார்பில் முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, எதிர்வருகின்ற ஜூன் 3ஆம் தேதி அருந்ததியர் சமூகத்திற்கு 3% உள் இடஒதுக்கீடு வழங்கிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு மற்றும் தமிழகத்திலே காலனி என்கின்ற சொல்லை நீக்கிய மாண்புமிகு முதல்வர், சமூக நீதி காவலர், வாழும் பெரியார் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி அறிவிக்கும் விதமாக மாபெரும் எழுச்சி பேரணி நடத்த திட்டமிட்டுள்ளோம். மேற்கொண்டு இந்த பேரணியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான உயர்மட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்கள் வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இங்கே ஈரோடு, கோவை, திருப்பூர், நாமக்கல் மாவட்ட பகுதிகளிலே சுமார் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள், இளைஞர்கள், எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவரும் ஏறத்தாழ 1000 பேர்களை திரட்டி நம்முடைய முத்துவேல் கருணாநிதி அவர்களுக்கு, அதாவது வாழும் பெரியாராக, வாழும் அண்ணாவாக, வாழும் கலைஞராக இருந்து இன்றைக்கு தமிழகத்திலே சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு நன்றி அறிவிக்கும் விதமாக அனைவரும் மேற்கு மண்டலத்திலிருந்து நாங்கள் திரளாக இங்கே ஜூன் 3ஆம் தேதி இங்கே சென்னையிலே சங்கமிக்கிறோம். ஏனென்று சொன்னால், ஒரு காலத்திலே நாங்கள் அதாவது இடஒதுக்கீடு வழங்காததுக்கு முன்பாக அருந்ததியர் சமூகம் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய நிலைமையில் இருந்தது. இப்பொழுது பார்த்தீர்கள் என்று சொன்னால் அருந்ததியர் சமூகம் கலைஞர் அவர்கள் கொடுத்த 2009 வழங்கிய உள் இடஒதுக்கீடு வழங்கியதன் காரணத்தினால் இன்றைக்கு அருந்ததியர் சமூகம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களும் நிகராக இன்றைக்கு அந்த இடஒதுக்கீட்டின் பலனினால் மருத்துவராகவும் பொறியாளராகவும் துணை பேராசிரியர்களாகவும் திகழ்ந்து கொண்டு இன்றைக்கு ஒரு காலத்தில் நாங்கள்லாம் கல்வி கற்கக்கூடாது, வேலை வாய்ப்பில் அமரக்கூடாது, உயர்கல்வி படிக்கக்கூடாது, ஓட்டு வீடு மேயக்கூடாது, தெருக்களிலே நடக்கக்கூடாது, அதாவது பொது கிணறுகளிலே நீர் எடுக்கக்கூடாது என்கின்ற நிலைமையெல்லாம் இருந்தது இந்து வர்ணாசிரம நெருக்கடி. ஆனால் அதையெல்லாம் உடைத்தவர்தான் பகுத்தறிவு தந்தை பகலவன் அவர்கள். அவர் வழியிலே இன்றைக்கு எங்கள் சமுதாயத்திற்கு அதாவது அனைத்து சமூகத்தினரும் அச்சராகலாம் என்கின்ற உயர்ந்த அந்த திட்டத்தை நிறைவேற்றி இன்றைக்கு சமூக நீதியை நிலைநாட்டிய மாண்புமிகு முதல்வர்களுக்கும் மனதார உள்ளபடியே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலும் எங்களுடைய கட்சியின் நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டு மற்றும் தோழமை இயக்கத்துடைய தலைவர் பெருமக்கள் எல்லாம் இதில் கலந்து கொள்கிறார்கள். மேலும் அதாவது இந்த காலனி என்கின்ற சொல்லை நீக்கியதற்கு ஐயா அவர்களுக்கு எப்படியெல்லாம் நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால், 1000 பெண்கள் ஒரே சீருடையில் ஒரே சீருடையாக ஒரே கோர்வையாக நேரம் வந்து மலர்களால் தூவி ஒவ்வொருவருக்கும் மலர்களை கொடுத்து மலர்களால் தூவி ஜூன் 3ஆம் தேதி நாங்கள் சென்னையை அலங்கரிக்க உள்ளோம். அது மட்டுமல்லாமல் காலனி என்கின்ற சொல், அதாவது ஒரு காலத்திலே எங்களுடைய சமூகத்தினர் ஆதார் கார்டு என்கின்ற ஏடி காலனி என்கின்ற அந்த வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கும். அதனால் இவர்கள் சாதி, எங்கள் சாதி தெரிந்துவிடுமே, இவர்கள் சக்கரியர், இவர்கள் பறையர் பள்ளர் என்று தெரிந்துவிடுமே, உயர் சமூகத்தினர் எப்படி இவர்களிடத்திலே பேசுவார்கள், பழகுவார்கள், ஒன்றாக உணவருந்துவார்கள் எல்லாம் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருப்போம். ஆனால் இன்றைக்கு அப்படியல்ல, நிலைமை மாறி இருக்கின்றது. காலனி என்ற சொல்லை ஏடி காலனி என்கின்ற அந்த வார்த்தை இன்றைக்கு அதாவது அரசு ஆவணங்களிலே நீக்கியதற்காக எங்களுடைய அருந்ததியர் சமூகம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்பொழுதும் நன்றி கடன் பட்டவர்களாக இருப்போம். மேலும் 2026இலே மேற்கு மண்டலங்களிலே இந்த பேரணி முடிந்தவுடனே நாங்கள் நாமக்கல், ஈரோடு, சேலம் மற்றும் கோவை, ஈரோடு, நீலகிரி பகுதிகளிலே ஒவ்வொரு நாளாக, ஒவ்வொரு பகுதியாக, ஒவ்வொரு வீடாக, ஒவ்வொரு தெருவாக, ஒவ்வொரு மாவட்டமாக சென்று திராவிட முன்னேற்ற கழகம் அருந்ததியர் மக்களுக்கு செய்த சாதனைகளை விளக்கி நிச்சயமாக மேற்கு மண்டலங்களிலே திராவிட முன்னேற்ற கழகம் அதிகப்படியான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற்று தளபதி அவர்களை மீண்டும் அரியணையிலே ஏற்றுவதற்கான அந்த முன்னெடுப்புகளை நாங்கள் செய்து வருகின்றோம். இன்றைக்கு பத்திரிகையாளர் அனைவரும் இங்கே வந்ததற்காக திராவிட விடுதலை கட்சியின் சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.